நீட் விவகாரம் தற்போது பூதாகரமாகி இருக்கும் நிலையில் நீட் முறைகேடு விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் மாணவர்களின் குரலாக மாறுவேன் என ராகுல் காந்தி சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். இதன் விவரங்களை செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். வணக்கம் நாகப்பன், முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம் எழிலரசி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான நீட் நிறைவு தேர்வு முடிவுகள் சமீபத்தில் வெளியாகின. இதில் முறைகேடு நடந்திருப்பதாக நிறைய புகார்கள் எழுந்திருக்கின்றன. குறிப்பாக தேர்வு எழுதுவர்களில் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு கருணை மதிப்பெண்கள் அளிக்கப்பட்டன. இதுவரை இல்லாத அளவிற்கு அறுபத்தி ஏழு பேர் நீட் தேர்விலே முழு மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக ஒரே கல்வி மையத்திலிருந்து அதிகம் பேர் முழு மதிப்பெண்களை பெற்றிருப்பது சர்ச்சையாகி இருக்கிறது. மேலும் எழுநூத்தி இருபது, எழுநூத்தி பத்தொன்பது, பதினெட்டு, எழுநூத்தி பதினேழு என்றெல்லாம் மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு கேள்வி தவறாக விடையளித்திருந்தால் கூட அதற்கான நான்கு மதிப்பெண்கள் போயிருக்கும், நெகட்டிவாக ஒரு மதிப்பெண் போயிருக்கும். ஆக எழுநூத்தி பதினைந்து மதிப்பெண் தான் எழுநூத்தி இருபதற்கு பிறகு வந்திருக்கும். ஆனால் எழுநூத்தி பதினேழு, எழுநூத்தி பதினெட்டு, எழுநூத்தி பத்தொன்பது என்று மதிப்பெண்களை எப்படி வழங்கி இருக்க முடியும் என்று கல்வியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை பூதாகாரமாக வெடித்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்றும் மறு தேர்வை நடத்த வேண்டும் என்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். தேர்வு முடிவுகள் மாணவர்களுக்கு அநீதியாக அமைந்திருக்கிறது என்று மகாராஷ்டிர மாநில அரசு தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக நான்கு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருப்பதாக தேசிய தேர்வு முகமை அறிவித்திருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் நீட் முறைகேடு விவகாரம் தொடர்பாக மாணவர்களுக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன் என்று ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக தன்னுடைய தளத்தில் அவர் மிகப்பெரிய பதிவை வெளியிட்டிருக்கிறார். நரேந்திர மோடி இன்னும் கூட பதவி ஏற்காத இந்த சூழலில் நீட் தேர்வில் நடந்துள்ள மோசடி என்பது இருபத்தி நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களையும் அவர்களது குடும்பங்களையும் பெரும் துன்பத்திற்கு ஆளாக்கி இருக்கிறது என்று ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். ஒரே தேர்வு மையத்தில் இருந்து ஆறு மாணவர்கள் அதிகபட்ச மதிப்பெண்களுடன் முதலிடம் பெற்றுள்ளனர் என்றும், நடைமுறையில் சாத்தியம் இல்லாத அளவிற்கு பலர் முழு மதிப்பெண்களை பெற்றுள்ளனர் என்றும், ஆனால் வினாத்தாள் கசிவு ஏற்படவில்லை என்று அரசு தொடர்ந்து மறுத்து வருவதையும் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்கிறார். கல்வி மாஃபியாவுடன் அரசு இயந்திரமும் கூட்டு சேர்ந்து இயங்கும் இந்த வினாத்தாள் கசிவு முறைகேட்டை சமாளிக்க காங்கிரஸ் வலுவான திட்டத்தை ஏற்கனவே வகுத்து வைத்திருந்ததாகவும், காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில் ஒரு சட்டத்தை உருவாக்குவதன் மூலம் மாணவர்களை வினாத்தாள் கசிவு பிரச்சனையிலிருந்து விடுவிக்க தீர்மானித்திருந்ததாகவும் ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முறைகேடு நடந்துள்ளதால் நாட்டினுடைய அனைத்து மாணவர்களுக்கும் நாடாளுமன்றத்தில் உங்களது குரலாக மாறுவேன் என்றும், உங்கள் எதிர்காலம் தொடர்பான பிரச்சனைகளை வலுவாக எழுப்புவேன் என்றும் மாணவர்களுக்கு ராகுல் காந்தி உறுதியளித்திருக்கிறார். இந்த நாட்டினுடைய இளைஞர்கள் இந்தியா மீது நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்றும், அவர்களுடைய குரல் ஒடுக்கப்படுவதை இந்தியா அனுமதிக்காது என்றும் தெரிவித்திருக்கிறார்.
இன்றைக்கு மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க இருக்கிறார். மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி பொறுப்பேற்க வேண்டும் என்று காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டத்திலே கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருமனதாக வலியுறுத்தி தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக தன்னுடைய முடிவை தெரிவிப்பதாகவும் ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீட்டுக்காக, நீட் பிரச்சனைக்காக மாணவர்களுடைய குரலாக மாறுவேன் என்று ராகுல் காந்தி ஓங்கி ஒலித்திருப்பது, அவருடைய குரலில் உறுதியை வெளிப்படுத்தி இருப்பது ஒரு மிகப்பெரிய கவன ஈர்ப்பாக, முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கிறது.
நீட் முறைகேடு விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் மாணவர்களின் குரலாக மாறுவேன் என ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கும் இந்த பதிவு தற்போது கவனம் ஈர்த்துள்ளது. இது பற்றிய விவரங்களை தந்தமைக்காக நன்றி நாகப்பன்.